Channel. இன்றைக்கி நாம் Girls F M பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் டீச்சர் பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவும் மற்ற டீச்சர்ஸ்க்காகவும் தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகத்திலேயே ரொம்ப பெரிய படிப்புன்னு எதுன்னு உங்களை கேட்டால் என்ன சொல்வீங்க? எம்பிபிஎஸ், ஐஏஎஸ்னு முதல்ல இதுதானே யோசிப்பீங்க. ஆனால் அதை சொல்லி தர்றது யாருங்க? அவங்கள பற்றி நம்ம பேசுகிறதும் இல்லை, யோசிக்கிறதும் இல்லை. அதுதாங்க உண்மை. ஒரு டீச்சர் மட்டும் இல்லை அப்படின்னா எப்படி டாக்டர் ஆக முடியும்? எப்படி கலெக்டர் ஆக முடியும்? ஒரு டீச்சர் நினச்சா மட்டும்தாங்க நம்ம நாட்டுக்கு ஒரு நல்ல டாக்டரு, நர்ஸு, போலீஸ் எல்லாத்தையும் தர முடியும். அப்படிப்பட்டவங்களுக்கு நாம் கொடுக்குற ரெஸ்பெக்ட் எல்லாமே ரொம்பவே குறைஞ்சி போச்சுங்க. நம்ம அம்மா அப்பா கிட்ட போயிட்டு அவங்க டீச்சர் பற்றி கேட்டு பாருங்கள், இன்னுமே அவங்க மரியாதை தாங்க சொல்லுவாங்க. எங்கே பார்த்தாலும் மரியாதை தாங்க பேசிகிட்டே போவாங்க. இன்னும் நிறைய வில்லேஜ் சைட்லலாம் ரொம்ப கம்மி சேலரி வாங்கிட்டு இன்னும் நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்கக்கிட்ட டேலண்ட் இல்லாமலாம் இல்லைங்க, இல்லை வேறு வேலை தெரியாமலாம் இல்லைங்க. அவங்களோட வேலையே அவங்க அவ்வளோ லவ் பண்ணி பண்ணுறாங்க. அதுதாங்க உண்மை. அவங்களுக்கு நம்ம பெருசாக எதுவும் பண்ணிட தேவையில்லைங்க. படித்த படிப்புக்கும் பண்ணுற வேலைக்கும் தர வேண்டிய ரெஸ்பெக்டை கரெக்டாக கொடுப்போங்க. வரப்போகிற ஜென்ரேஷனுக்கு நம்ம ஃபஸ்ட்டு சொல்லித்தர்றது ரெஸ்பெக்ட் டு ஆல் டீச்சர் தாங்க. ஓகே காய்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.